வணக்கம் விவசாயி நண்பர்களே, எங்கள் அமைப்பான அக்ரிஜீவன் விவசாயத்திற்கு வரவேற்கிறோம். விவசாயி சகோதரர்களே, பன்றி வளர்ப்பின் மிக முக்கியமான பகுதி உங்கள் கொழுத்த பன்றிகளை சரியான நேரத்தில் மற்றும் சரியான விலையில் விற்பது. பன்றிகளை வளர்த்து, உணவளிக்க, பணம் செலவழிக்க, விவசாயிகள் பல மாதங்களாக உழைத்து, அவற்றை விற்கும் நேரம் வரும்போது நல்ல விலை கிடைப்பதில்லை என்பதுதான் அடிக்கடி நடக்கும். பல நேரங்களில் புரோக்கர்களின் பிடியால் விவசாயிகள் குறைந்த விலைக்கு பன்றிகளை விற்க வேண்டியுள்ளது. சில சமயங்களில் சந்தையைப் பற்றிய தகவல்கள் அவர்களிடம் இல்லை. சில சமயங்களில் அவர்களால் சரியான வாங்குபவரை அடைய முடியாது. பல விவசாயிகளுக்கு நல்ல லாபம் பெற பன்றிகளை எந்த எடையில் விற்கலாம் என்பது கூட தெரியாது. கடினமாக உழைத்தாலும் சரியான லாபம் கிடைக்காததற்கு இதுவே காரணம். உங்களுக்கும் இதுபோன்ற பிரச்சனை இருந்தால் கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவில் கொழுப்பான பன்றிகளை விற்க சரியான வழி என்ன என்பதையும், உங்கள் பன்றிகளுக்கு சரியான விலையை எவ்வாறு பெறுவது என்பதையும் நாங்கள் உங்களுக்கு கூறுவோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இதன் மூலம் நீங்களும் இந்த தகவலை பயன்படுத்தி உங்கள் கடின உழைப்புக்கு சரியான விலையை பெறலாம். எனவே விவசாய சகோதரர்களே, இன்று இந்த வீடியோவில் நாம் முக்கியமாக நான்கு தலைப்புகளைப் பற்றி பேசுவோம். முதல் தலைப்பு கொழுத்த பன்றிகளை விற்பனை செய்வதற்கான சரியான எடை மற்றும் வாங்குபவர்களுடன் நேரடி தொடர்பு. இரண்டாவது தலைப்பு வெவ்வேறு விற்பனை வழிகள், கசாப்பு கடைக்காரர்கள், வியாபாரிகள், சந்தைகள் மற்றும் ஹோட்டல்கள், உணவகங்கள். மூன்றாவது தலைப்பு மொத்த விற்பனை மற்றும் சரியான விலைகளைப் பெறுவதற்கான முறைகள். நான்காவது தலைப்பு அரசு திட்டங்கள் மற்றும் பரிந்துரை முறை மூலம் நிரந்தர வாங்குபவர்களை உருவாக்குதல். இந்த வீடியோவைப் பற்றி மேலும் பேசுவதற்கு முன், பன்றி வளர்ப்பு நண்பர்கள் அனைவரும், நீங்கள் இன்னும் எங்கள் அக்ரிஜீவன் சேனல் மற்றும் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடரவில்லை என்றால், தயவுசெய்து அவ்வாறு செய்யுங்கள். ஏனெனில் இங்கு பன்றி வளர்ப்பு தொடர்பான புதிய மற்றும் முக்கியமான தகவல்களை நாங்கள் தொடர்ந்து பதிவேற்றுகிறோம். எனவே இப்போது இந்த வீடியோவின் முதல் தலைப்பைப் பற்றி பேசுவோம். அதாவது கொழுப்பு பன்றிகளை விற்பனை செய்வதற்கான சரியான எடை மற்றும் வாங்குபவர்களுடன் நேரடி தொடர்பு. விவசாய சகோதரர்களே, உங்கள் பன்றிகளை விற்க நினைக்கும் போது, பன்றிகளின் எடை 80 முதல் 120 கிலோ வரை இருக்க வேண்டும் என்பதை முதலில் மனதில் கொள்ளுங்கள். இந்த எடை சந்தையில் சிறந்ததாக கருதப்படுகிறது மற்றும் அது நல்ல விலையை பெறுகிறது. பன்றி மிகவும் சிறியதாக இருந்தால், அதாவது பொத்தான் பன்றியாக இருந்தால், அதன் விகிதம் கொழுத்த பன்றியை விட குறைவாக இருக்கும். அதேபோல் பன்றி மிகவும் கொழுப்பாக மாறியிருந்தால், அதன் இறைச்சி அதிக கொழுப்பாக மாறும். மேலும் வாங்குபவர்கள் குறைந்த விலையை மேற்கோள் காட்டுகிறார்கள். எனவே சரியான எடையில் விற்க சரியான நேரத்தை அடையாளம் காண்பது மிகவும் முக்கியம். வாங்குபவர்களை தொடர்புகொள்வதற்கான விஷயம் இப்போது வருகிறது. உள்ளூர் இறைச்சி கடைக்காரர்கள் அல்லது வர்த்தகர்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள முயற்சிக்கவும். கசாப்பு கடைக்காரர்களை உங்கள் பண்ணைக்கு அழைத்து, பன்றிகளின் தரத்தை அவர்களுக்கு காட்டுங்கள். உங்கள் பண்ணை நல்ல ஆரோக்கியமான பன்றிகளை உற்பத்தி செய்கிறது என்று அவர்கள் நம்பியவுடன், அவர்கள் உங்களிடம் வாங்க மீண்டும் மீண்டும் வருவார்கள்.
நேரடி விற்பனையானது தரகர்களின் கமிஷனை மிச்சப்படுத்துகிறது மற்றும் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். இப்போது இந்த வீடியோவின் இரண்டாவது தலைப்பைப் பற்றி பேசுவோம். அதாவது கசாப்பு கடைக்காரர்கள், வர்த்தகர்கள், சந்தைகள் மற்றும் ஹோட்டல்கள், உணவகங்கள் விற்பனையின் வெவ்வேறு வழிகள். விவசாயி சகோதரர்களே, பன்றிகளை விற்க ஒரே ஒரு வழியை மட்டும் நம்பாதீர்கள். உங்களுக்கு பல விருப்பங்கள் உள்ளன. உள்ளூர் இறைச்சிக் கடைக்காரர்களை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இது தவிர, ஒரே நேரத்தில் பல பன்றிகளை வாங்கும் பெரிய வியாபாரிகள் உள்ளனர். ஒரு வர்த்தகருடன் கையாள்வதன் நன்மை என்னவென்றால், முழு சரக்குகளையும் ஒரே நேரத்தில் விற்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மேலும் மீண்டும் மீண்டும் வெவ்வேறு வாங்குபவர்களை தேட வேண்டியதில்லை. இது தவிர, மாட்டுச்சந்தைகள் மற்றும் கண்காட்சிகள் மிகவும் நல்ல விருப்பங்கள். ஏராளமான வியாபாரிகள், இறைச்சி கடைக்காரர்கள், விவசாயிகள் சந்தையில் கூடுகிறார்கள். சரியான விகிதங்கள் மற்றும் பேரம் பற்றி தெரிந்துகொள்ள இங்கே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் ஆன்லைன் தளங்களும் மிகவும் பயனுள்ளதாக உள்ளன. OLX, WhatsApp business அல்லது Facebook மார்க்கெட்பிளேஸில் உங்கள் பண்ணை பற்றிய தகவல் மற்றும் பன்றிகளின் புகைப்படங்களை இடுகையிடுவதன் மூலம் வாங்குபவர்களை அணுகலாம். இது தவிர, ஹோட்டல்கள், தாபாக்கள் மற்றும் உணவகங்கள் கூட பெரிய வாங்குபவர்கள். குறிப்பாக நகரங்களின் பெரிய ஹோட்டல்கள் மற்றும் இறைச்சி சப்ளையர்கள். நீங்கள் அவர்களுடன் இணைந்தால், வழக்கமான விநியோகத்திற்கான வாய்ப்பை பெறலாம். இந்த வழியில் உங்களுக்கு பல வழிகள் திறந்தே இருக்கும். இப்போது இந்த வீடியோவின் மூன்றாவது தலைப்பைப் பற்றி பேசுவோம். அதாவது மொத்த விற்பனை மற்றும் சரியான விலைகளை பெறுவதற்கான முறைகள். உங்களிடம் அதிக எண்ணிக்கையிலான பன்றிகள் இருக்கும்போது, அவற்றை சிறிய வாடிக்கையாளர்களுக்கு தனித்தனியாக விற்பனை செய்வதற்கு பதிலாக மொத்தமாக விற்கவும். மொத்தமாக விற்பனை செய்வது உங்கள் நேரத்தையும் முயற்சியையும் மிச்சப்படுத்துகிறது. மேலும் நீங்கள் ஒரே நேரத்தில் நல்ல தொகையை சம்பாதிக்கலாம். உதாரணமாக, உங்களிடம் 20 முதல் 50 வரை கொழுப்பை உண்டாக்கும் பன்றிகள் தயாராக இருந்தால், அவற்றை ஒரு பெரிய வியாபாரி அல்லது இறைச்சி சப்ளையர்களுக்கு ஒன்றாக விற்கவும். மொத்தமாக விற்பனை செய்வதன் நன்மை என்னவென்றால், நீங்கள் வெவ்வேறு வாங்குபவர்களை கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. மேலும் நீங்கள் ஒரே நேரத்தில் பெரிய தொகையை பெறலாம். மொத்த வாங்குபவர்களுடன் கையாளும் போது, எப்போதும் பேச்சுவார்த்தை நடத்தி சந்தை விலையை முன்கூட்டியே அறிந்து கொள்ளுங்கள். பல நேரங்களில் வர்த்தகர்கள் குறைந்த விலையை மேற்கோள் காட்ட முயற்சி செய்கிறார்கள். ஆனால் மண்டி அல்லது உள்ளூர்ச் சந்தையின் விலைகள் உங்களுக்கு தெரிந்தால், நீங்கள் சரியான விலையை எளிதாகப் பெறலாம். தரகர் மூலம் விற்பனை செய்வதற்கும் நேரடியாக விற்பனை செய்வதற்கும் பெரிய வித்தியாசம் உள்ளது. ஒரு தரகர் உங்களை உடனடியாக வாங்குபவரைப் பெற முடியும். ஆனால் அவர் கமிஷனை கழிப்பார். நேரடி விற்பனையில் முழுத் தொகையும் உங்களுக்கு செல்லும். எனவே முடிந்தவரை நேரடி விற்பனைக்கு முன்னுரிமை கொடுங்கள். இப்போது இந்த வீடியோவின் நான்காவது தலைப்பைப் பற்றி பேசலாம். அதாவது அரசு திட்டங்கள் மற்றும் பரிந்துரை முறை மூலம் நிரந்தர வாங்குபவர்களை உருவாக்குதல்.
பன்றி வளர்ப்பை ஊக்குவிக்க இந்திய அரசும் மாநில அரசுகளும் அவ்வப்போது கொள்முதல் திட்டங்களை செயல்படுத்துகின்றன. இந்த திட்டங்களின் கீழ் அரசுத் துறைகள் நிர்ணயிக்கப்பட்ட விலையில் பன்றிகளை கொள்முதல் செய்கின்றன. சந்தை ஏற்ற இறக்கங்களின் சுமையை நீங்கள் தாங்க வேண்டியதில்லை என்பதையும். பணம் செலுத்துவதும் பாதுகாப்பானது என்பதையும் இது உறுதி செய்கிறது. இது தவிர உங்கள் பழைய வாடிக்கையாளர்கள் மூலம் புதிய வாடிக்கையாளர்களைச் சேர்க்கும் முறையும் மிகவும் நல்லது. இது பரிந்துரை அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் வாடிக்கையாளர்களில் யாராவது உங்களுக்காக புதிய வாங்குபவரைச் சேர்த்திருந்தால். அடுத்த வாங்குதலில் அவருக்கு ஒரு சிறிய தள்ளுபடி அல்லது கமிஷனை வழங்கவும். இது வாடிக்கையாளரை மகிழ்ச்சியடையச் செய்யும், மேலும் அவரே உங்களுக்காக அதிக வாங்குபவர்களை கொண்டு வருவார். இந்த வழியில் உங்கள் பன்றிகளின் விற்பனை விளம்பரத்தில் செலவழிக்காமல் அதிகரிக்கும். எனவே விவசாயி சகோதரர்களே, இப்போது உங்களுக்காக ஒரு முக்கியமான தீர்வைப் பற்றி பேசுவோம். கொழுப்பூட்டும் பன்றிகளை விற்று சரியான விலையை பெறுவதற்கான நடைமுறை முறைகள் மற்றும் உத்திகளை நீங்கள் விரிவாக அறிய விரும்பினால். உங்களுக்காக மிகவும் பயனுள்ள புத்தகம் எங்களிடம் உள்ளது. அதன் பெயர் பன்றி இறைச்சி வணிகம் பற்றிய முழுமையான தகவல் புத்தகம். இது ஹோட்டல்கள், உணவகங்கள், இறைச்சி சப்ளையர்கள் மற்றும் மொத்த வாங்குபவர்களுடன் இணைக்கும் முறைகள். சந்தை பகுப்பாய்வு மற்றும் அதிக லாபம் ஈட்டுவதற்கான உத்திகள் ஆகியவற்றை விவரிக்கிறது. கொழுத்தும் பன்றிகளுக்கு உரிய விலை கிடைக்க விரும்பும் ஒவ்வொரு விவசாயிக்கும் இந்நூல் பயன்படும். இது தவிர பன்றி வளர்ப்பை ஆழமாக கற்க விரும்பினால். எங்கள் அமைப்பான அக்ரிஜீவன் வெளியிட்டுள்ள பன்றி வளர்ப்பு பயிற்சி பாட புத்தகத்தையும் படிக்கலாம். இது பண்ணை மேலாண்மை, உற்பத்தியை அதிகரிப்பது மற்றும் லாபகரமான விற்பனையின் நடைமுறை முறைகளை விவரிக்கிறது. இந்த புத்தகங்களைப் பற்றிய கூடுதல் தகவல்களைப் பெற. விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பை கிளிக் செய்யலாம் அல்லது எங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு அழைப்பதன் மூலமோ அல்லது செய்தி அனுப்புவதன் மூலமோ தகவல்களைப் பெறலாம். எனவே விவசாயி நண்பர்களே, இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல் உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற பன்றி வளர்ப்பு நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் உதவலாம். எதிர்காலத்தில் எந்த தலைப்பில் வீடியோவை விரும்புகிறீர்கள்? கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள்.